அன்பே கடவுள். Welcome to aproperty. Poonamallee to Parandur விமான நிலையத்துக்கு metro ரயில்வே ஸ்டேஷன் அறிவிச்சிருக்காங்க. Forty three point six three kilometre டிஸ்டன்ஸுக்கு பெங்களூர் ரூட்லேயே அறிவிச்சிருக்காங்க. இதோட திட்ட மதிப்பு அப்ராக்சிமேட்டாக பத்தாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு கோடி ரூபாயில் உத்தேசமாக பதினேழு ரயில்வே ஸ்டேஷனோட இந்த திட்ட அறிக்கையை ரெடி பண்ணி tamilnadu அரசு அனுமதிக்கு கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையில் வர்ற வழித்தடத்தில் உள்ள ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூந்தமல்லிக்கு அடுத்து நசரத்பேட்டையில் ஸ்டேஷன் வருது. அதுக்கு அடுத்ததாக thirumazhisaiயில் வருது. இதனால் thiruvallur, thirupathi போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக செம்பரம்பாக்கமில் வருது. இதனால் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பாப்பன் சத்திரம், அடுத்தது செட்டிப்பேடு, thandalam. இந்த ஸ்டேஷன் எல்லாமே பெங்களூர் ஹைவேலேயே வருது. சிப்காட் ஏரியாவான இருங்காட்டுக்கோட்டையில் ஒரு ஸ்டேஷன் அமைக்கிறாங்க. இதனால் அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக pennalur இல் வருது. மெயினாக சேட்டலைட்டு சிட்டியான sriperumbudur இல் ஒரு ஸ்டேஷன் வருது. அதுக்கப்புறம் பட்டுநூல் சத்திரம், இருங்குளம் தொழில்பேட்டை, இதுவும் ஒரு சிப்காட் ஏரியா. மாம்பாக்கம், இங்கே உள்ள மக்களுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்கும். sunguvachathiram, இங்கேயும் சிப்காட் அதிகமாக இருக்குது, வளரும் நகரம். சாந்தவேலூர், பிள்ளைச்சத்திரம், நீர்வலூர், parandur இல் இங்கே இருக்கிற airport மாதிரியே அங்கே லாஸ்ட்டு ஸ்டேஷனாக போய் நின்றுடும். ஜிஎஸ்டி road டெவலப் ஆனதுக்கு அந்த எலக்ட்ரிக்கல் train தான் காரணம். அதே போல் இந்த ஏரியாலையும் இந்த metro ரயில்வே ஸ்டேஷன்லாம் வந்துருச்சுன்னா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், மக்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இது போல் பல நல்ல தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.